இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
முக்கிய செய்தி, வங்கக்கடலில் ஃபெங்கல் புயல் உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். வானிலை தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் ஃபெங்கல் புயல் உருவாகியுள்ளதாக வானிலை மையம் தற்போது தகவல் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் ஃபெங்கல் புயல் உருவாகியுள்ளதாக வானிலை மையம் தற்போது தகவல் தெரிவித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் தற்போது ஃபெங்கல் புயல் உருவாகியுள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. தென்மேற்கு வங்கக்கடல்ல நிலவி கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக வலுவடைந்ததாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக தற்போது அறிவிப்பினை வெளியாக்கியிருக்கிறது. இந்த புயலுக்கு சவுதி அரேபியா பரிந்துரை செய்த ஃபெங்கல் என்ற பெயரும் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புயலினுடைய படிநிலைகளை பார்க்கணும். நவம்பர் 21ஆம் தேதி தெற்கு அந்தமான் மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல்ல ஒரு காற்று சுழற்சி உருவாகுது. இது நவம்பர் 23ஆம் தேதி இந்திய பெருங்கடல் மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா வலுப்பெறுது. இது தொடர்ந்து நவம்பர் 24ஆம் தேதி அதிகாலையில மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா வலுப்பெறுது. தொடர்ந்து நவம்பர் 25ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுது. தொடர்ந்து நவம்பர் 26ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையுது. 27, 28, 29 ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இருந்த நிலையில தற்போது இது புயலா உருவாகுமா உருவாகாதா என பல குழப்பங்களானது இந்திய வானிலை ஆய்வு மையத்திற்கும் தனியார் வானிலை ஆய்வாளர்களுக்கும் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில புயல் உருவாவதில் தாமதம் ஏற்படுவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தார்கள். தொடர்ந்து புயல் உருவாக வாய்ப்பு குறைவுன்னு தெரிவித்திருந்தார்கள். பிறகு ஒரு புயலாக உருவாகவில்லை, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே உருவாகுதுன்னு தெரிவித்திருந்தார்கள். பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும் என தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில தற்போது இன்று மதியம் 2:30 மணி அளவுல வங்கக்கடல்ல நிலவி வந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக வலுப்பெற்றிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்ந்து நாளை 30ஆம் தேதி நாளை மதியம் 1 மணியில கரையை கடக்கக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய நிலையை பார்க்கும்போது திரிகோணமலைக்கு இலங்கைக்கு சுமார் 290 கிலோமீட்டர் வடக்கு வடகிழக்கேவும், நாகப்பட்டினத்திற்கு கிழக்கே 290 கிலோமீட்டரிலும், புதுச்சேரிக்கு கிழக்கு தென்கிழக்கே 320 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே 340 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கிறது. இது புயலாக வலுப்பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில இது நாளை காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையில, குறிப்பா புதுச்சேரிக்கு மிக அருகில புயலாகவே கரையை கடக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இது கரையை கடக்கும் போது 80 கிலோமீட்டர் முதல் 90 கிலோமீட்டர் வரை காற்றினுடைய வேகம் என்பது இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனோட எதிரொலியாக தான் இன்றைய தினத்துல தமிழ்நாட்டிற்கு ரெட் அலர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுச்சேரி, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயல் கரையை கடக்கக்கூடிய நாளைய தினத்துல அதே போல KTCC என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, அதே போல புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில புயலாக உருவாகுமா உருவாகாதா என்ற ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில இன்று மதியம் 2:30 மணி அளவுல வங்கக்கடல்ல 3 நாட்களாக நிலை கொண்டிருந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக வலுப்பெற்றிருக்கிறது. இந்த புயலுக்கு சவுதி அரேபியா பெயர் பரிந்துரை செய்த ஃபெங்கல் என்ற பெயரும் வைக்கப்பட்டிருக்கிறது. நிவேதா.
வீரகுமார், ஃபெங்கல் புயல் தற்போது உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த ஃபெங்கல் புயலின் தாக்கம் எந்தெந்த பகுதிகளில் இருக்கும், அது பற்றிய தகவல்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக நிவேதா, இன்றைய தினத்தை பொறுத்தவரையில நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, அதே போல செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை. அதாவது அதிக கனமழை என்று சொல்லும்போது 20 சென்டிமீட்டருக்கு மேல் இந்த மாவட்டங்கள்ல மழை பொழிவை எதிர்பார்க்கலாம் என தெரிவித்திருக்கிறார்கள். இந்த புயல் கரையை கடக்கும் கூடிய நாளைய தினத்துல அதே போல சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த மாவட்டங்கள்ல அதிக கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மகாபலிபுரம் காரைக்கால் இடையே கரையை கடக்கக்கூடிய சூழ்நிலையில இது கரையை கடக்கும் போது 90 கிலோமீட்டர் வேகத்துல வீசக்கூடும் என்பதனால பொதுமக்கள் கரையை கடக்கக்கூடிய நேரத்துல வெளியில தேவையில்லாம வர வேண்டாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் சார்பிலையும் தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் சார்பிலையும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் புயல் கரையை கடக்கும் போது வெளியில் செல்ல வேண்டாம் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். முக்கியமாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை என்ன என்பது பொறுத்தவரையில புயல் வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து விட்டது. எனவே நாம் டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள், தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கடலுக்கு செல்லலாம் என செல்ல வேண்டாம் எனவும் புயல் கரையை கடக்கும் வரை மறு அறிவிப்பு வானிலை ஆய்வு மையத்திலிருந்து வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். நிவேதா.
வீரகுமார், சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக நீங்கள் ஒரு தகவலை பதிவு செஞ்சீங்க. இந்த நிலையில் அங்கு என்னென்ன பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு?
வணக்கம் நிவேதா. கண்டிப்பாக, ஏன்னா சென்னையில அதிக மழைநீர் தேங்கக்கூடிய ஒரு பகுதியாக மாறிட்டு இருக்கு. இந்த நிலையில அதிக கனமழை என்று சொல்லும் போது 20 சென்டிமீட்டருக்கு மேல மழைநீரானது தேங்கக்கூடிய இருக்கக்கூடிய இடங்கள்ல மழைநீர் அதிக தேங்கக்கூடிய பகுதியான வேளச்சேரி, தியாகராய நகர், அதே போல கோடம்பாக்கம், சப்வே இந்த இடங்கள்ல எல்லாம் மின் மோட்டார்களை வைக்கக்கூடிய பணிகள்ல மாநகராட்சி சார்பில் ஈடுபட்டு வரார்கள். பொதுமக்களுமே தங்கள் போன கடந்த அக்டோபர் 15ஆம் தேதி பெய்த அந்த மழையிலேயே இரவு நேரங்கள்ல சூப்பர் மார்க்கெட்கள், அதே போல பால் எல்லாவற்றையும் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை வீடுகள்ல தேக்கி வைத்திருந்த நிலையில இன்று மாலையிலிருந்து பொதுமக்கள் தங்களுடைய இல்லங்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவை பொருட்களை வாங்க முன் வருவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாநகராட்சி சார்பில் ஒரு புறம் பணியை செய்து வந்தாலும் குடியிருப்போர் சங்கங்கள், அசோசியேஷன்கள் அவர்களும், அதாவது வேளச்சேரி போன்ற பள்ளிக்கரணை போன்ற மழைநீர் தேங்கக்கூடிய பகுதிகளில் பொதுமக்களுமே படகுகள், அதே போல லைஃப் ஜாக்கெட் போன்றவற்றையும் முன்னெச்சரிக்கையாக வாங்கி தயார் நிலையில வைத்திருக்கிறார்கள். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.